இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் கன்னிராசிக்கார நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். கன்னிராசிக்கார நேயர்கள் நீங்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்கள் ராசிக்கு என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயனடைய முடியும். ஆக்சுவலி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டின் மிகவும் முக்கியமான ஒரு மாதமாக இந்த மார்ச் மாதமானது கருதப்படுது. காரணம் என்னென்னா இந்த மார்ச் மாதத்தில் நடக்கக்கூடிய கிரகணங்கள் தான். மார்ச் மாதத்தில் இரண்டு கிரகணங்களானது நடக்குது. இந்த இரண்டுமே ஒரு ஆபத்தான கிரகணம் என்று சொல்லப்படுது. கிரகணம் அப்படிங்கிறது என்னங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். கிரகணங்கிறது வானத்தில் நடைபெறக்கூடிய ஒரு அரிய நிகழ்வு. இந்த நிகழ்வு இயற்கையாகவே ஒரு ஆபத்தாக சொல்லப்படுது. ஜோதிட ரீதியாகவும் ஆபத்தாக சொல்லப்படுது. கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு கிரகணத்தினால தோஷ காலமானது ஏற்படும். அந்த தோஷ காலமானது ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையில் தோஷத்தை கொடுக்கும். அந்த தோஷமானது சில நேரம் அதிர்ஷ்ட தோஷமாக இருக்கும், சில நேரம் ரொம்ப ஆபத்தான தோஷமாக இருக்கும். அதனால் நம்ம ராசிக்கு என்ன மாதிரியான தோஷத்தினுடைய தாக்கம் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடையணும். ஸோ அந்த வகையில் கன்னி ராசிக்காரங்களுக்கு இப்போ நடைபெறக்கூடிய கிரகணத்தில் என்ன தோஷம் ஏற்படும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். ஆக்சுவலி இந்த தோஷத்துலேருந்து தப்பிப்பதற்கு சில விஷயங்கள்லாம் வந்து நாம் மெயினாக இந்த நாளில் செய்தாகணும். அதெல்லாம் என்னங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதே சமயம் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சு பயனடைய முடியும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ வாங்க இப்போ பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் முதல் சூரிய கிரகணம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் மாதமானது நடக்க போகுது. இந்த நாள் அன்னைக்கு மறந்தும் இதெல்லாம் செய்து விடக்கூடாது என்று குறிப்பிடப்படுது. அதெல்லாம் என்னங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இந்த ஆண்டு என்னென்னா ஒரே மாதத்தில், அதாவது மார்ச் மாதத்தில் இரண்டு கிரகணங்கள் நிகழுது. சமீபத்தில் தான் சந்திர கிரகணம் நிகழ்ந்தது. அடுத்ததாக இதை தொடர்ந்து சூரிய கிரகணம் ஏற்பட இருக்குது. இந்த நாளில் உங்கள் ராசிக்காரங்க என்ன செய்ய வேண்டும், எவற்றை தவிர்க்க வேண்டும், எந்த நேரத்தில் கிரகணம் நிகழ இருக்குது என்பதையெல்லாம் இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ளுங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு சூரிய கிரகணத்தினுடைய தாக்க பலன் என்னங்கிறத பார்க்கலாம். சூரிய கிரகணம் விஞ்ஞான ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பெரும் முக்கியத்துவம் கொண்ட ஒன்றாக கருதப்படுது. கிரகணத்தின் போது அதில் சில விஷயங்கள் வந்து துடிப்போடு இருக்கும். அதனால் சில பழமையான நம்பிக்கைகளை இந்த நாளில் பின்பற்றுவது உங்களுக்கு நல்லது என்பது சொல்லப்படுது. எனவே கிரகணத்தின் போது கடைபிடிக்க வேண்டிய சில முக்கிய வழிமுறைகள் மற்றும் தவிர்க்க வேண்டிய செயல்கள் பற்றி இந்த வீடியோவில் கன்னிராசிக்காரங்க தெரிந்து கொண்டு பயனடைங்க.
ஆக்சுவலி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டின் முதல் கிரகணம் மார்ச் பதினாலாம் தேதி நடைபெற்றது. அந்த முதல் கிரகணம் சந்திர கிரகணமாக அமைந்தது. இது வந்து ஒரு இரத்த சந்திர கிரகணமாக அமைந்தது. இந்திய நேரப்படி பகல் பொழுதுல நிகழ்ந்ததுனால இந்தியாவில் பார்க்க முடியல. இந்த நிலையில் இதே மாதத்தில் இந்த ஆண்டு மார்ச் மாதத்தில் இரண்டாவது முறையாக கிரகணமானது நிகழுது. இது வந்து சூரிய கிரகணம். இதுவும் இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணம். கரெக்டாக மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை நிகழுது. இதுவும் இந்தியாவில் பார்க்க முடியாது. இது ஆசியா, வட அமெரிக்கா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, ஆர்டிகா இந்த பகுதிகளில் வந்து காண முடியும். இந்திய நேரப்படி பகல் ரெண்டு இருபது மணிக்கு துவங்கி மாலை நாலு பதினேழு மணிக்கு உச்சமடைந்து மாலை ஆறு பதிமூணு மணிக்கு நிறைவடைய இருக்கு. அதனால் இந்த சூரிய கிரகணத்தை இந்தியாவில் காண முடியாது. இருந்தாலும் ஆன்மீக ரீதியாக சூரிய கிரகணம் என்பது பகல் பொழுதுல நிகழ்றதுனால இது அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. இந்த நாளில் சில குறிப்பிட்ட விஷயங்களை கடைபிடிக்கணும், தவிர்க்க வேண்டும் என்று உங்கள் ராசிக்கு சொல்லப்படுது. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா சில தீமையான விளைவுகள் ஏற்படுவதிலிருந்து தப்பிக்க முடியும். என்ன மாதிரி ஃபாலோ பண்ணுங்கிறத சொல்கிறேன், தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த நாளில் கண்ணுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். கிரகணத்தை இந்த நாளில் நேரடியாக பார்ப்பதை மிகவும் ஆபத்தானது. இதுக்குன்னு சிறப்பு கண்ணாடிகள் அல்லது தொலைநோக்கி இருக்குது, அதன் மூலிமா மட்டும் பார்க்கணும். நீங்கள் முடிஞ்ச அளவு வானத்தை பார்க்கறத தவிர்த்துக்குங்க. அப்புறம் இந்த நாளில் தியானம் மற்றும் பிரார்த்தனை வந்து செய்யுங்க. பல ஆன்மீக நம்பிக்கைகள் படி கிரகணத்தின் போது தியானம் மற்றும் செய்வது, மந்திரங்களை ஜபிப்பது ஆன்மீக சக்தியை அதிகரிக்கும் என கூறப்படுது. அதனால் இந்த நாளில் இதை வந்து கண்டிப்பாக செய்யுங்க. அப்புறம் இந்த நாளில் கண்டிப்பாக எங்கேயும் போகாமல் உங்கள் ராசிக்காரங்க வீட்லேயே இருக்க வேண்டும். தேவையற்ற பயணங்களை தவிர்க்க வேண்டும். கிரகணத்தின் போது அதிக அளவு வெளியில் இருப்பதை தவிர்த்துக்கிட்டிங்கனாவே மேக்சிமம் உங்களுக்கு பெரிய பிரச்சனை ஏற்படாமல் தப்பித்து கொள்ளலாம். அப்புறம் இந்த நாளில் உணவுகளை மூடி வைத்து பாதுகாப்பாக வைக்கணும். கிரகணத்தின் போது உணவுப் பொருட்கள் கெடாமல் இருப்பதற்காக அவற்றை மூடப்பட்ட உரை மூடிய பானைகளில் வைத்திருக்கணும். இல்லைனா துளசியில் தர்பை புல்லை உணவு மேலே போட்டு வைக்கணும். இதை பண்ணிங்கன்னா உணவு கெடாது. அப்புறம் கிரகணம் முடிஞ்சதுக்கு பிறகு தூய்மையாக குளிக்க வேண்டும். கிரகண நேரத்திற்கு பிறகு பரிசுத்தமாக குளித்துவிட்டு வீட்டுடைய சூழலையும் பரிசுத்தமாக மாற்றணும். அதுதான் உங்களுக்கு நல்லது. அப்புறம் இதெல்லாம் பண்ணிட்டு தான் இந்த நாளில் உணவுகளையே சாப்பிடணும். அதுவும் சாத்விக உணவுகளை எடுத்துக்கணும். ஆக்சுவலி கிரகண நேரத்தில் முதியவர்கள், குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் இந்த மாதிரி இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்க உங்களுக்கு உணவில் கட்டுப்பாடு கிடையாது. உணவு சாப்பிடுங்க. ஆனால் பழங்கள், காய்கறிகள், தானியங்கள், நட்ஸு, பால் இதெல்லாம் எடுத்துக்கோங்க. இதில் துளசி இலையை போட்டு எடுத்துக்கோங்க. அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஓகே. ஸோ இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக வந்து கிரகணத்தின் போது செய்ய வேண்டிய விஷயங்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ சூரிய கிரகணத்தின் போது நீங்கள் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் வந்து இருக்குது, அதையும் சொல்கிறேன். அதை கண்டிப்பாக தெரிஞ்சு அதை கண்டிப்பாக தவிர்த்துருங்க. நேரடியாக இந்த நாளில் வானத்தை பார்க்க வேண்டாம். அப்படி சூரியனை நேரடியாக பார்க்கறத தவிர்த்துக்கிட்டிங்கன்னா கண்களுக்கு பாதிப்பு ஏற்படாது, இல்லைன்னா கண்களுக்கு பாதிப்பு ஏற்படும். அப்புறம் கர்ப்பிணி பெண்கள் கன்னிராசிக்காரங்க தவிர்க்க வேண்டியதில் மெயினாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, கொஞ்சம் கூட உங்கள் மேலே சூரிய ஒளி படக்கூடாது. படுற மாதிரி நீங்கள் ஏதாவது பண்ணிங்கன்னா அது உங்கள் குழந்தைக்கு பாதிப்பு ஏற்படும். அதை தயவு செய்து பண்ணாதீங்க. கிரகண நேரத்தில் இன்னொன்று என்னென்னா, உங்கள் ராசிக்காரங்க உறங்கக்கூடாது. கிரகணத்தின் போது உறங்குவதை நீங்கள் தவிர்த்துக்கிட்டிங்கனாவே பாதி பிரச்சனை சால்வ் ஆகும். மீறி உறங்குனீங்கன்னா அது உடல் மற்றும் மனசோர்வை அதிகரிக்கக்கூடும். அதனால தான் வந்து சொல்கிறேன். அப்புறம் கிரகணத்தின் போது சமைத்த உணவுகள், அப்புறம் வெங்காயம், பூண்டு, அசைவம் ஆகியவற்றெல்லாம் சாப்பிடுவதை இந்த நேரத்தில் தவிர்த்துக்குங்க. மீறி சாப்பிட்டிங்கன்னா இவைகள் உடலுக்கு தீங்கினை ஏற்படுத்தும். எல்லாத்துக்கும் மேலே கிரகணம் நடக்கும்போது கூர்மையான ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடாது. குறிப்பாக கத்தி, கத்திரிக்கோல் போன்ற கூர்மையான ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடாது. ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, கிரகணத்தின் போது பயன்படுத்தி ஏதாவது காயம் ஏற்பட்டுச்சுன்னா அவ்வளோ சீக்கிரம் ஆறாது. அதுக்காக தான் வந்து கிரகணத்தின் போது இந்த பொருட்களை பயன்படுத்தக்கூடாது என்பதை உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள், தவிர்த்துருங்க. இவ்வளோ நேரம் கிரகணத்தை பற்றியும் கிரகணத்தின் போது நீங்கள் செய்ய வேண்டிய செய்யக்கூடாத விஷயங்களையும் பார்த்தோம். இப்போ அடுத்ததாக கிரகணத்தினால உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற ஜோதிட தாள்களை சொல்ல போகிறேன். ஸோ கிரகணத்தினால என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத உங்கள் ராசிக்கு தெரிஞ்சு இதற்கேற்ப விழிப்புணர்வோடு நடந்து பலன் பெறுங்க. கன்னிராசி அன்பர்கள் தன் கோபப்பட்டால் தனக்குத்தான் நஷ்டம் என்பதை அறிந்து நடப்பவர்கள் நீங்கள். இப்படி அறிந்து நடப்பவங்களுக்கு கோபங்கள் இந்த கிரகணத்தின் போது அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கோபம் ஏற்படாமல் பொறுமையை கையாண்டு நினைத்த இலக்கை அடையணும் என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. ஃபஸ்ட்டு எச்சரிக்கையே இதுதான். இந்த எச்சரிக்கையை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் உங்களுக்கு சிறப்பு பலனாக இந்த கிரகணத்தினால உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு, குறிப்பாக வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு ஏதாவது கடன்லாம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வங்கியில் முயற்சி பண்ணலாம். இதுக்கு முன்னாடி வங்கியில் முயற்சி பண்ணி உங்களுடைய இதுக்கு எலிஜிபிள் இல்லைன்னு சொல்லி நிறைய லோன் வந்து நீங்கள் கேட்டது கேன்சல் ஆகிருக்கும். ஆனால் இப்போ நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா வங்கியில் கடன் வசதி உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் வியாபாரம் செய்யக்கூடிய, சொந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் இரண்டு வகையான உங்களுக்கு லாபங்கள் வந்து கிடைக்கும். இரண்டு வகையான லாபங்கள்னால் கொடுக்கல் வாங்கல்ல இரண்டு இரண்டாக லாபங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வியாபாரக்காரங்களுக்கும் லாபம் கிடைக்கும், உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் நல்லது நடக்கும். ஆக மொத்தம் இந்த சூரிய கிரகணத்தினால கன்னி ராசிக்காரங்களுக்கு ஒரு சிறப்பான பலன்கள் கிடைக்கிற மாதிரி தான் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு.
அப்புறம் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய குடும்ப தலைவிகள் கன்னி ராசிக்காரங்களுக்கு வெளியே தேவையான பொருட்களை கணவர் வாங்கி தந்து உங்ககிட்ட கொடுப்பாங்க. ஸோ அதன் மூலிமா உங்களுக்கு மகிழ்ச்சியானது கிடைக்கும். உங்கள் கணவர் உங்களை நன்கு புரிந்து கொள்வாங்க. இந்த அதிசயம் இந்த கிரகண டைமில் நடக்கும். அதனால் இந்த கிரகணமானது குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு குதூகலமாக இருக்க போகுது. அப்புறம் கலைஞர்களுக்கு நீங்கள் நினைத்தவரே குறித்த நேரத்தில் படப்பிடிப்பு ஆரம்பிக்கப்படும். அதாவது நீங்கள் ஒரு இதை வைத்திருப்பீங்க, இதை முடிச்சுட்டு அடுத்ததுக்கு போகணுன்னு, அந்த மாதிரி நீங்கள் நினச்சது எல்லாமே வந்து நடக்கிற மாதிரி படப்பிடிப்பெல்லாம் ஆரம்பிக்கப்பட்டு முடிக்கப்படும். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு இந்த கிரகண நேரத்தில் ஒரு ப்ளஸ்ஸாக நடக்கக்கூடிய ஒரு சம்பவம். அப்புறம் மாணவ மாணவியர்களுக்கு ஆசிரியரிடமிருந்து பாராட்டுக்கள்லாம் வந்து கிடைக்கும். பாராட்டுக்கள் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் தேக ஆரோக்கியமும் பளிச்சிடும். மொத்தத்தில் இந்த சூரிய கிரகணத்தினால உங்களுடைய லைஃப் வேறு லெவலில் வந்து மாறப்போகுது. அதனால் கன்னி ராசிக்காரங்க சூப்பராக இருக்கலாம் இனி வரக்கூடிய நாட்கள். ஸோ கன்னி ராசிக்காரங்க நீங்கள் இந்த பலனை பார்த்து பலனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து கன்னி ராசிக்காரங்களாக உங்களை போல் இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் போகக்கூடிய வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.